காவல்துறையினுடைய காட்டு பிராண்டி தனத்தை கண்டித்து அல்லது ரவுடித்தனத்தை கண்டித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த போராட்டத்திற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற மாவட்ட செயலாளர்கள் அம்மா தெய்வானை அவர்களே வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய தொடர் ஹாஜா மொய்தீன் அவர்களே மாவட்ட செயலாளர் முனியரசு அவர்களே இந்த போராட்டத்திற்கு முன்னின்று நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட செயலாளர்கள் மரியாதைக்குரிய வீணா சுந்தர் அவர்களே மு கருப்பையா அவர்களே மெய்யலகன் அவர்களே கருப்பணன் அவர்களே மரியாதைக்குரிய மாவட்ட செயலாளர்கள் தாக்கு பாண்டியன் அவர்களே சாக்கன் சர்மா அவர்களே மாதேஷ் அவர்களே குபேந்திரன் அவர்களே மரியாதைக்குரிய மாவட்ட செயலாளர்கள் நீலவானத்து நிலவன் அவர்களே மும்பை அர்ஜூன் அவர்களே முகிலன் அவர்களே பெரு செல்வம் அவர்களே இந்த போராட்டத்தில் எனக்கு முன்னால் உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளரும் சட்டப்பேரவை உறுப்பினருமான மரியாதைக்குரிய சகோதரர் எஸ் எஸ் பாலாஜி அவர்களே இந்த போராட்டத்தில் என்னோடு நின்று ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய இரா கிட்டு அவர்களே இந்த போராட்டத்தில் என்னோடு நின்று ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய தோழர் நாவரசன் அவர்களே மரியாதைக்குரிய தோழர் சௌ பாபேந்தன் அவர்களே இந்த போராட்டத்தை நெறிப்படுத்திக் கொண்டிருக்கின்ற கட்சியினுடைய தலைமை நிலை செயலாளரும் முன்னணி தலைவர்கள் ஒருவருமான மரியாதைக்குரிய அண்ணன் தகடொருமா தமிழ்ச்செல்வன் அவர்களே எனக்கு பின்னால் இங்கே உரையாற்ற இருக்கக்கூடிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் அறிஞர் நம்முடைய எழுச்சி தமிழர் அவர்களுடைய மனசாட்சியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய அறிஞர் ரவிக்குமார் அவர்களே இந்த போராட்டத்திலே கட்டாயம் பங்கேற்க வேண்டும் என்கின்ற அடிப்படைகள் தான் ஆடாவிட்டாலும் தன் சதையாடும் என்று சொல்வார்கள் அந்த அடிப்படையில் இந்த போராட்டத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்ற கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் மரியாதைக்குரிய விழுப்புரம் மாவட்ட செயலாளர்கள் தம்பி வீர பொன்னிவளவன் அவர்களே மலைச்சாமி அவர்களே பெரியார் அவர்களே தம்பி திராவிடமணி அவர்களே விடுதலை செல்வன் அவர்களே அறிவுக்கரசு அவர்களே திலீபன் அவர்களே நெல்லையிலிருந்து வந்திருக்கின்ற மாவட்ட செயலாளர் தம்பி வளவன் ஈரோடு மாவட்ட செயலாளர் அந்தியூர் ஈஸ்வரன் அவர்களே இந்த போராட்டத்திலே என்னோட மூன்று நாட்கள் நின்று ஒருங்கிணைப்பு பணிகளை செய்த இளைஞத்தில் எழுச்சிப் பரிசினுடைய மாவட்ட அமைப்பாளர் தம்பி களப்போராளி சாம்ராய் குரு அவர்களே இந்த போராட்டத்தில் பங்கெடுத்திருக்கின்ற சகோதரிகளே சகோதரர்களே தம்பி மணிக்குமார் அவர்களே இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த தோழர் மோகன் அவர்களே இந்த போராட்டத்தில் நாம் என்ன என்று செய்தி சேகரித்துக் கொண்டிருக்கின்ற பத்திரிகையாளர்களே செய்தியாளர்களே காவல்துறை நண்பர்களே உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நிறைய காவல்துறை நண்பர்கள் நிறைய வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க பக்கத்தில் வந்து கூட எடுங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை ஆனால் அங்க நீங்க வந்து தீவெட்டி பட்டியல எங்க சகோதரிகள் எடுக்கும் போது அந்த வீடியோவை எடுத்து உடைச்சிருக்கீங்க நாங்க உடைக்க மாட்டோம் அதனால நீங்க தைரியமா எடுத்து அதை பத்தி பிரச்சனை இல்லை சகோதரிகள் அங்க நம்ம இன்னைக்கு காலையில தீவெட்டி பட்டிக்கு போகும்பொழுது அதாவது என்ன என்ன நடந்திருக்கு காவல்துறை வந்து தீவெட்டி பட்டியல சல்லி கற்களை சல்லி கற்களை யாரும் எடுப்பாங்க சல்லி சல்லி பயில்தான் எடுப்பாங்க ஆனா சல்லி கற்களை அப்படி தீட்டு வந்து வச்சு எடுத்து எரியறாங்க அந்த வீடியோவை நம்மளுடைய சகோதரி எடுத்துருக்கிறாங்க அந்த சகோதரியுடைய கையை பிடிச்சி இழுத்து போனை உடைச்சிருக்கிறாங்க ஒரு போலீஸ் வந்து ரொம்ப டீசெண்டாக அதை வாங்கி டெலிட் பண்ணிட்டு போனை கொடுத்துருக்காரு அதுலேயும் அப்படியே இருக்கிறாங்க இப்படியான ஒரு வன்கொடுமை என்ன என்ன காரணத்துக்காக இவ்வளவு தாக்குதல் வீடுக்குள்ள புகுந்து அடிச்சிருக்கிறாங்க தீவெட்டி பட்டியல குளிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு பெண்மணி குளிச்சுட்டு இருக்கிறாங்க உள்ள புகுந்து தூக்கிட்டு வந்து அடிச்சிருக்கிறாங்க அந்த நான் சிறைக்கு போய் நேற்று போய் முந்தாண்டு போய் சிறை ஆத்தூர் சிறையில் போய் அந்த பதினைந்து பேர் உள்ளே இருக்கிறாங்க பதினைந்து பேரை நான் பார்த்த பொழுது அவ்வளவு பேரும் அடி அடிச்சிருக்கிறாங்க அவ்வளவு பேர் காயம் அவ்வளவு பேர் கண்ணி போயிருக்கு மண்டை உடஞ்சிருக்கு மண்டை வீங்கிருக்கு பெண்கள் வந்து அடிச்சிருக்காங்க தொடையை தூக்கி காட்டுறாங்க மார்பில் அடிச்சிருக்கிறாங்க இதெல்லாம் யார் செஞ்சாங்க சாதி வீரர்கள் செய்யல சாதி வீரர்களுக்கு பதிலாக போலீஸ் செஞ்சிருக்கிறாங்க யாருக்கு சாதி வீரர்களுக்கு பதிலாக அவன் செய்ய முடியாது போலீஸ் ஒதுங்கிட்டா அங்க பாருங்க தீவெட்டி பெட்டியில போலீஸ் மட்டும் ஒதுங்கி ஒரு சாதி வரி உள்ள வந்திருக்க முடியாது ஒரு சாதி வரி வெளியே போக முடியாது இத நான் வந்து ஒரு அந்த ஊருடைய கட்டுப்பாடு அப்படி அவ்வளவு வலிமை வாய்ந்த ஊர் அந்த ஊர் தீவெட்டி பெட்டி என்ன கோரிக்கைக்காக அவர்கள் நின்றார்கள் நம்முடைய எட்டாம் வகுப்பு படிக்கின்ற அந்த மாணவி மகாலட்சுமி பேசும்பொழுது நீண்ட காலமா நாங்க அந்த வந்து போயிட்டு தான் இருக்கோம் நாங்க அப்ப இது புது புதுசா நாம வந்து இந்த கோயிலுக்குள்ள போவோம் கேட்கல நீண்ட காலமா இருக்குது அந்த கோயிலுக்குள்ள நாங்க வந்து கும்பிடுறோம் அப்படிங்கறது நீண்ட காலமா இருக்குது அப்ப இன்னைக்கு வந்து என்ன காரணத்துக்காக தடுத்து இருக்கிறாங்க அப்ப இதுல ஏதோ ஒரு அரசியல் சூழ்ச்சி இருக்கு ஆனா நாங்க வழிபாட்டு உரிமையை நாங்கள் வந்து விட்டுக் கொடுக்க மாட்டோம் அப்ப அந்த வழிபாட்டு உரிமைக்காக தான் நம்ம இந்த போராட்டத்தை நடத்துறோம் இந்த போராட்டம் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர்களுடைய வழிகாட்டுதல் அடிப்படையில் அவர் லைவ் லைவ் பார்த்தாரு போராட்டோம் அதனால இந்த போராட்டம் வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கின்றது காவல்துறையுடைய இந்த பிராண்டித்தனத்தை இந்த ரவுடித்தனத்தை கண்டித்து நம்முடைய அறிஞர் ரவிக்குமார் அவர்கள் உரையாற்ற இருக்கிறார்கள் தோழர்களே இந்த காட்டு பிராண்டித்தனம் என்பது நீண்ட காலம் நம் மக்களை தாக்குதல் நடத்துகிறார்கள் அங்க ஒரு தாய் தாயை பார்க்கும்போது தாய் சொல்றாங்க நைட் ரெண்டு மணிக்கு கதவை தட்டுறான் ஒரு போலீஸ் வேதனையா இருக்கு வழியா இருக்குது நான் கதவை தட்டி கலவை திறந்து என்ன பண்ற யார் கூட ஊடப்படுத்திருக்கிற யார் கேக்குறது போலீஸ் ரெண்டு மணிக்கு கதவை தட்டி யார் கூட நான் ஊடப்படுத்திருக்க வீட்டில் வந்து கேட்டா அந்த தாய் நான் கேட்கல கேட்கறாங்க தாய் கேட்கறாங்க

புரட்சி அம்பேத்கர் யாத்து கொடுத்த அரசியலமைப்பு சட்டத்தின்படி நாம் நடந்து கொண்டிருக்கிறோம் அந்த அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் இந்து சமய இந்த கோவில் இருக்கின்றது இந்த கோவிலுக்குள் வழிபாட்டு உரிமை இருக்கின்றது இந்த கோவில் கோவிலுக்குள் எல்லோரும் வர வேண்டும் என்று இருக்கிறார்கள் அனைத்து சாதீன அர்ச்சராகணும் என்கின்ற சட்டம் இருக்கின்றது ஆனால் நாம் உள்ளே போக முடியலை முடியவில்லை என்பதுதான் அவமானமா இருக்கின்றது நடந்து கொண்டிருக்கின்றது அப்ப காவல்துறை அவர் காவல்துறை என்ன செய்திருக்கணும் வழிபாட்டு உரிமை நம்ம சட்டப்படி கேட்கிறோம் சட்டப்படி தான் நம்ம கேக்குறோம் அப்ப காவல்துறை என்ன பண்ணிருக்கணும் உடனடியாக நீங்க வந்து நாங்க அதுக்கான ஏற்பாடு செய்யறோம் இதே இது சேலம் மாவட்டம் வடக்கு இதே பிரச்சனை இருந்தது இதே பிரச்சனை வடக்கு முறையில நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் மாண்புமிகு அமைச்சர் சேகர் பாபு அவர்களுடைய பேசுறாங்க முதல்வர் அவர்களுடைய பேசுறாங்க பேசி ஒரு சுமூகமான முறையில் அந்த கோவில் திறக்கப்பட்டது இன்னைக்கு அங்க இருக்கிற ஆதிதனோட மக்கள் இன்னைக்கு கோயிலுக்குள்ள போகலாம் அப்படிங்கிற நிலைமை உருவாக்கி இருக்கு தமிழ்நாடு முழுக்க இந்து இந்து சமய அறநிலையத்துறையில இம்மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு பிரச்சனை இல்லாமல் இல்லை ஆனால் அதை வந்து அதை ஹேண்டில் செய்யக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறாங்க அதை லெகுவா செய்யணும் அதற்கு தான் அவருக்கு பொறுப்பு இருக்கிறது எஸ்பி இருக்கிறாரு கலெக்டர் இருக்கிறாங்க ஆனா இங்க எஸ்பி என்ன பண்றாரு இங்க இருக்கிற மாவட்ட எஸ்பி பேர் அருண் கபில் சொன்னாங்க அவரே அவரே உள்ள போறாரு அவரே தாழ்த்தப்பட்ட குடியிருப்புக்குள்ள சேரிக்குள்ள அவரே புகுந்து அவரே சட்டை இழுத்து அடிக்கிறார் ஒரு சாதாரண கான்ஸ்டபிள் அடிக்கிறார் தலைமையாக கூடிய காவல்துறைக்கு ஆடர் போடக்கூடிய ஒரு மாவட்ட காவல்துறை அதிகாரி ஐ பி எஸ் படித்தவர் கையப்பிடிச்சு இழுத்து அடிக்கிறார் ஆபத்தான ஒரு விஷயம் நான் மரியாதைக்குரிய எஸ்பி பி அருண் கபிலன் அவர்களுக்கு நான் வேண்டுகோள் விடுக்கிறோம் நீங்க வந்து அதாவது கோவிலுக்கான உரிமைகளை பாதுகாப்பதற்கு பாலுகாபதர்க்க நீங்க எஸ்பி ஆகுறீங்க. ஆனால் அந்த பாльгаப்பை சீர்குலைக்கின்ற வகையிலே சட்டத்திற்கு புறம்பாக செய்பவர்களை நீங்கள் பாதுகாக்கின்ற வகையிலே செயல்படுகின்றீர்கள். உள்ளே புகுந்து அடிச்சிருக்கீங்க. ஒரு எஸ்பி சேர வேலையா உள்ளே புகுந்து ஒரு ரவுடி பைய கூட அடிப்பான் ஆனா எஸ்பி இந்த வேலையை செய்யறார். ஆக விடுதலைச் சிறுத்தைகள் சார்பாக முதலில் எஸ்பி மாவட்ட எஸ்பி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். எஸ்பி தான் நடவடிக்கை எடுக்கணும். நீ ஒரு சாதாரண ஒரு பிரச்சனை ஒரு சாதாரண ஒரு பிரச்சனையா கோயிலுக்குள்ள போகணும் அப்படிங்கிற அந்த உரிமைய நீங்க ஈஸியா அதை வந்து ஹேண்டில் செய்யலாம் ஒரு சாதாரண பிரச்சனைய டிஎஸ்பி எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் செய்யலாம் ஆனால் ஒரே எஸ்பி செய்ய முடியல என்றால் உன்னுடைய கையாளத்தனம் எஸ்பியுடைய கையாளத்தனம் உனக்கு அனுபவம் இல்ல உனக்கு எஸ்பியா இருக்கிறதுக்கு அருகதை இல்ல தகுதி இல்ல நீ பதவி விட்டு நீ கிளம்பிடு நாங்க பாத்துக்கிறோம்

விடுதலை சிறுத்தைகளுடைய ஆண்டாக மாறப்போகின்றது ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர் நம்முடைய அறிஞர் ரவிக்குமார் அவர்களும் நம்முடைய எழுச்சி தமிழக தமிழர் அவர்களும் நாடாளுமன்ற உறுப்பினராக ஆகிறார்கள் கட்சி அங்கீகாரம் பெறுகின்றது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு விடுதலை சிறுத்தைகளுடைய ஆண்டு அந்த அப்போது நடக்கின்ற சட்டப்பேரவையில் நாம் நாம் யாரை முதல்வராக நினைக்கிறோமோ யார் முதல்வராக வேண்டுமோ அவர்கள் தான் முதல்வராக முடியும் என்கின்ற இனத்திற்கு நாம் நகர்வோம்

பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு மருத்துவ படிப்புக்கான இடஒதுக்கீடு ரத்து செய்யப்படும் பொழுது அதற்காக குரல் கொடுத்தவர் எழுச்சி தமிழர் ரவிக்குமார் அவர்களும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் தான் இன்னைக்கு வந்து சொல்றாங்க ஆனால் அந்த தொகுப்பு பட்டியலில் இடஒதுக்கீடு நுழைய வேண்டும் என்று தான் ஆனா சொல்ல கோயிலுள்ள நுழையக்கூடாது உங்களுக்கும் சேர்த்து போறார்கள் இயக்கம் விடுதலை சிறு இயக்கம் உங்களுடைய உரிமைகளுக்காக எஸ்சி எஸ்டி ஓபிசி டி சேர்ந்தவர்களுக்கு போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் ரத்து செய்யப்பட்ட பொழுது அந்த நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்பியவர்கள் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அறிஞர் ரவிக்குமார் ரெண்டு பேரும் சேர்ந்து அங்க போஸ்ட் மெட்ரிக் என்ன நீங்க வந்து முடிச்சிட்டீங்கன்னா மேல் படிப்புக்கு அரசே உதவி செய்யணும் இது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பிரிட்டிஷ் காலத்திலேயே உறுதி செய்தவர் அப்படி உறுதி செய்யப்படும் பொழுது முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா அரசு வந்த பிறகு அதை ரத்து செய்தது அதை கண்டறிந்து இந்தியாவிலேயே ஓபிசி மக்களுக்கு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பழங்குடி மக்களுக்கு அந்த இடஒதுக்கீட்டை உறுதி செய்ய வேண்டும் என்று குரல் கொடுத்தவர்கள் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களும் அறிஞர் ரவிக்குமார் அவர்களும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் இதை சாதி பார்த்தா நாங்க இடஒதுக்கீடு கேட்கிறோம் வன்னிய பெருங்குடி மக்களுக்கான இடஒதுக்கீடு பத்து சதவீதம் இடஒதுக்கீடு என்று சொன்ன பொழுது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி விட்டு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் அவரு கூடுதலாக இருந்தாலும் பத்து சதவீதம் இல்ல இருபது சதவீதமா இருந்தாலும் கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் சாதி பார்க்கல சாதி பார்க்கல நீ கோயிலுக்குள்ள விட மாட்டோ கருவறைக்குள்ள உள்ள விட மாட்டான் பாப்பான் அவளுக்கும் சேர்ந்து போராடிக்கிட்டு இருக்கோம் உனக்கு சேர்ந்து நாங்க இருக்கிறோம் அப்படிப்பட்ட விடுதலை சிறுத்தைகள் இயக்கம் இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட அத்தனை மக்களுக்காக நாங்கள் இருக்கின்றோம் இன்றைக்கு இந்தியாவை சீர்குலைத்துக் கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா ஆர் எஸ் எஸ் அமைப்புகள் இன்றைக்கு மிகவும் மோசமாக அவர் வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள் மோடியும் அமித்ஷாவும் இந்தியாவை சீர்குலைத்துக் கொண்டிருக்கிற தேச உறுதிகளாக இருக்கிறார்கள் மதத்தின் பெயரால் அவர்கள் வெறுப்பை கக்கிக் கொண்டிருக்கிறார்கள் மதவெறியர்களாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் தினம் தினம் ஒரு பொய்யை கட்டவிழ்த்துக் கொண்டிருக்கிறார் மோடி தினம் தினம் ஒரு பொய் இஸ்லாமியர்களை ஊடுருவல் காரணம் என்று சொல்லுகிறார் யாரு மோடி டெய்லி ஒரு பொய் இன்னைக்கு ஒரு பொய்ய அவர் சொல்லி என்ன பொய்னா காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துச்சுன்னா இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்து ராமர் கோயில பூட்டிடுவாங்க ராமர் கோயில பூட்டிட்டு முஸ்லீம் கோயில மாத்திருவாங்க இப்படி பொய்களை சொல்கிறார்கள் ராமர் பெயரில் அவர் அரசியல் செய்து வருகிறார்கள் ஆனால் நாம் புரட்சியாளர் அம்பேத்கர் யாத்து கொடுத்த அரசியலமைப்பை சட்டத்தை பாதுகாக்கின்ற வகையிலே

தலித்துகளை பாதிக்கப்பட்ட யாராவது வந்திருக்காங்களா உங்களை அடிச்சிருக்கிறாங்களே யாராவது எந்த கட்சியாவது வந்திருக்கா கம்யூனிஸ்ட் கட்சி வந்திருக்கு காங்கிரஸ் காரம் வந்திருக்கா திமுக வந்திருக்கா அதிமுக வந்திருக்கா எந்த கட்சி வந்திருக்கா யார் பாதிக்கப்பட்டாலும் அந்த களத்தில் நிற்கின்ற கட்சி விடுதலை சேர்த்துகள் நம்முடைய தலைவர் கிழிச்சி தமிழர் அவர்கள் நீ எந்த கட்சி வராது உனக்கும் சேர்ந்து போறாங்க என்ற இயக்கம் விடுதலை சேர்த்துகள் இன்னைக்கு பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாரும் சொல்றாங்க இன்னைக்கு விடுதலை சேர்த்துகள் தான் வந்திருக்கிறாங்க வேற யார் வரல வேற யார் வருவா

நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அந்த எதிராக பேசினார்கள் அந்த எதிராக வாக்களித்தார்கள் என்ன சட்டம் என்னையே வந்தால் தமிழ்நாடு காவல்துறையினுடைய அல்லது மாநிலத்தினுடைய காவல்துறையினுடைய அதிகாரம் பறிக்கப்படும் அப்படியான காவல்துறைக்கும் சேர்த்து போறாரு என்ற இயக்கம் விடுதலை சிறுத்தை யாரும் இல்ல யாருமே இல்ல அப்படி ஒவ்வொரு அநாடுவாக ஒவ்வொரு சட்டம் சட்டமாக இன்றைக்கு இந்தியாவை தமிழ்நாட்டை பாதுகாக்கின்ற ஒரு இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம் அப்படிப்பட்ட இயக்கம் இன்றைக்கு இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கு ஒரு நீதிக்கான ஒரு போராட்டம் சமூக நீதிக்கான ஒரு போராட்டம் வழிபாட்டு உரிமையை பாதுகாக்கக்கூடிய ஒரு இயக்கம் வழிபாட்டு உரிமைக்காக போராடுகின்ற ஒரு இயக்கம் மேல்பாதையில பிரச்சனையானாலும் விடுதலை சிறுத்தைகள் அளிப்போம் எந்த ஊர்ல பிரச்சனையானாலும் விடுதலை சிறுத்தைகள் நின்று கொண்டு இருக்கின்றோம் ஆகவே காவல்துறையினர் இந்த காட்டுப்புராணித்தனத்தை இந்த ரவுடித்தனத்தை கண்டித்து நடக்கின்ற இந்த போராட்டத்தின் மூலமாக நாம் வைக்கக்கூடிய இந்த கோரிக்கை வடக்குகளை திரும்பப் பெற வேண்டும் வழக்குகளை திரும்பப் பெறணும் அன்றைக்கி போகும்போது நைட் வந்து போலீஸ் வந்து தேறான் இப்போ வரேன் ஒரு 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 மணி நேரத்துக்கு முன்னாடி நாங்க போகும் பொழுது முகாம் செயலாளர் அவர் பேரன் சின்ன கண்ணன் கண்ணு அவர் வந்து என்னை போலீஸ் விரட்டுறாங்க போலீஸ் விரட்டுறாங்க அப்படின்றாங்க இப்போ வரேன் நேற்று வரேன்

நாமக்கல் மாவட்டத்தில் அவரை வந்து நீங்க வெட்டி பணி செய்வார் அவரை வந்து வந்து குற்றவாளி யாரும் கைது செய்யல சேலம் மாவட்டம் முழுக்க வன்கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிறது சாதி வீரர்களுக்கு பாதுகாக்கக்கூடிய காவல்துறையாக மாறிக்கொண்டிருக்கிறது நான் முதலமைச்சருக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை சமூக நீதி அரசாக சமூக அடையாளமாக செயல்படக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சருக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை என்பது நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் பாலாஜி அவர்கள் சொன்னதை போல இந்த செயல் நீங்க கோயிலுக்குள்ள தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு விடுக்கக்கூடிய சவால் அல்ல அது அரசுக்கு விடுக்கக்கூடிய சவால் காவல்துறைக்கு விடுக்கக்கூடிய சவால் சட்டத்தின் அடிப்படையில் உடனே கைது செய்ய வேண்டியது அவர்களை தான் ஆனால் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிற காவல்துறை காக்கி சட்டை போட்ட ரவுடிகளாக ரவுடி கும்பலாக இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக மாறிக்கொண்டிருக்கிற சேலம் மாவட்டத்துக்கு நாங்கள் எச்சரிக்கை விடுக்கின்றோம் இதே போல நாங்க வந்து மேடை விட்டு பேசிட்டே இருக்க முடியாது தீவெட்டி பட்டியல் தொடர்ச்சியாக அந்த பகுதியில் மட்டுமல்ல நீங்க வந்து அடகமறு அத்துமீறு திமிரி எழு திருப்பி அடிக்கின்ற முழக்கம் நடைமுறைப்படுத்தப்படும் சும்மா நாங்க பேசிட்டு போறோம் இல்லை எங்களுடைய தலைவர் அவர்கள் இன்றைக்கு கட்டுக்கோப்பாடு எங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் கட்டுக்கோப்பாடு நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படி நடத்திக் கொண்டிருக்கிற ஒரு மகத்தான தலைவர் தலைமையில் நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் அதிகாரத்தை கைப்பற்றுகின்ற அந்த முயற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம் ஆகவே காவல்துறை மாவட்ட நிர்வாகம் உடனடியாக இதை தலையிட்டு அந்த சாதியவாதிகளை நீங்கள் கைது செய்ய வேண்டும் கைது செய்யப்பட்ட அப்பாவிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்து இந்த போராட்டம் வெள்ளம் வெள்ளம் நமக்கு நீதி கிடைக்கும் வரை நாம் இந்த போராட்டத்தை தொடர்வோம் தொடர்வோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்